உண்மையில் பிசகாதவர். சங்கீதம் எண்பத்தி ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உண்மை அவரை சூழ்ந்திருக்கிறதா. ஆமே. சிலர் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டுல உண்மையா இருப்பாங்க, பின்னாடி ரொம்ப மோசமா இருப்பாங்க. சிலர் வெளியே உண்மையா இருப்பாங்க, உள்ள பொய்யா இருப்பாங்க. இவர் அப்படி இல்லை, அவர் உண்மை சூழ்ந்திருக்கிறது. பொய்க்கு அவருக்கு சம்பந்தமே கிடையாது. என் ஆண்டவருக்கு பொய் சொல்லவே தெரியாது. ஹல்லேலூயா, ஆமென். இன்னும் ஒரு வார்த்தை சொல்லணும்னா, ஆண்டவர் இதுவரை என்கிட்ட சும்மா பேசினதே கிடையாது. ஹல்லேலூயா. சிலர் நிறைய பேசிட்டு சொல்லுவாங்க, சும்மா சொன்னேன். ஹல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் தீர்க்கதரிசியை கொண்டு எழுதினார், விருதாவா என்னை தேடுங்கள் என்று சொல்லல. ஆண்டவர் என்கிட்ட சும்மா பேசினதே கிடையாது. ஆண்டவர் ஒண்ணு பேசிட்டாருன்னா அது கட்டளையாய் நிறுத்துகிறார். எனவேதான் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை அப்படின்னு யோசுவா கிட்ட மோசேயை வச்சு பேசுறார். அப்புறம் அவர் பேசுறார். பேசிட்டு திடீர்னு சொல்றார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா அப்படின்னு. நீ திகையாதே, கலங்காதே, நான் உன் கூட இருப்பேன். நான் உனக்கு எங்க கட்டளையிட்டார், எங்கெல்லாம் சொன்னாரோ அதான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சொல்ல, அவர் கட்டளையிட. அதன் அர்த்தம் என்ன? ஆண்டவர் என்கிட்ட சும்மா இதுவரை என்கிட்ட என்னைக்கு பேச ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வர ஆண்டவர் என்கிட்ட சும்மா எதுவும் பேசினதே இல்ல. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் பேசின வார்த்தையெல்லாம் நினைச்சு பார்த்துட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கணும். ஆண்டவர் எப்போ பேசினார், என்னைக்கு பேசினார், என்ன பேசினார்? ஆண்டவர் பேசின ரொம்ப நீங்க கவனிச்சீங்கன்னா நம்மளை ஆண்டவர் நம்ப பண்ணின வார்த்தையை பேசின சிச்சுவேஷனை பார்க்கணும். அந்த சிச்சுவேஷன் வந்து ரொம்ப ஒரு வேதனையான சிச்சுவேஷனா இருக்கும், இல்லைன்னா ரொம்ப மோசமான சிச்சுவேஷனா இருக்கும், இல்லைன்னா நம்புறதுக்கு எந்த சான்ஸுமே இல்லாத சிச்சுவேஷனா இருக்கும். அந்த இடத்துல வந்து பேசுவார். அந்த இடத்துல வந்து கர்த்தர் நேற்று இரவு ஆண்டவர் இதுதான் தியானிக்க வைத்தார். யோவான் ஒன்பதுல ஒரு பிறவி குருடனை புறம்பே தள்ளுவாங்க. அவன் புறம்பே தள்ளப்பட்டதை அவர் கேள்விப்பட்டு அவனிடத்தில் வந்து, புறம்பே தள்ளப்பட்டதை கேள்விப்பட்டு அவனிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமா இருக்கிறியான்னு கேட்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தின காரியம், அவனுக்கு பார்வையை கொடுத்தார் தெரியுமா? அப்போ வந்து கேட்கல அவன்கிட்ட, நீ நம்புறியா, விசுவாசிக்கிறியா, ஒண்ணுமே கேட்கல. அவன்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, நீ போய் சிலவாம் குளத்துல கழுவு. ஆனா இந்த இடத்துல அவன் தள்ளப்பட்ட இடத்துல வந்து நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமா இருக்கிறியா? இப்ப நீ தள்ளப்பட்டுட்ட, உங்க அப்பா அம்மாவும் கையை விரிச்சிட்டாங்க, இப்ப நம்புறியா என்ன? உடனே அவன் கேட்கிறான், ஆமா நான் விசுவாசிக்கிறதற்கு அவர் யார்? உடனே இயேசு என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? உனக்கு பார்வைய தந்தார் அல்லவா அவர், உனக்கு ஜீவனை தந்தார் அல்லவா அவர். அவர் அப்படி சொல்லாம உன்னுடனே பேசுகிற அவர்தான். ஹல்லேலூயா. அதன் அர்த்தம் என்ன? என் வாழ்க்கையில தேவன் ஒரு நன்மை செய்வது, ஒரு அற்புதம் செய்வது எனக்கு எவ்வளவு பெருசோ, அதை விட மேன்மை அவர் இன்னும் என் கூட பேசிட்டே இருக்கிறார். உடன்படிக்கையின் தேவன் உம் சத்தத்தை உயர்த்தி பாடுங்க. Glory. ஆமென். உண்மையில் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றினீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன். அவர் நிறைவேற்றினாரா? நிறைவேற்றினார் அல்லவா? வலது கரத்தை உயர்த்தி மறவாமல் நினைப்பவரே, மறவாமல் நினைப்பவரே ஏசையா. ஆமென். மறவாமல்.